<laughs> mynaakuruvi கதை நேரம்.
ஒரு அடர்ந்த காட்டில் சிம்பா என்ற சிங்கம் வாழ்ந்து வந்தது. பொதுவாக சிங்கங்கள் என்றாலே மற்ற விலங்குகளை வேட்டையாடி தின்னும் என்று நாம் நினைப்போம். ஆனால் சிம்பா மிகவும் அன்பானது மற்றும் புத்திசாலித்தனமானது. அந்த காட்டு விலங்குகளுக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் சிம்பா தன் அறிவை பயன்படுத்தி அவற்றை காப்பாற்றும். ஒரு நாள் தந்திரக்கார நரி ஒன்று சிம்பாவிடம் வந்தது. அரசே, பக்கத்து காட்டு ராஜா உங்களிடம் சண்டையிடப் போகிறாராம். அவர் ஒரு பெரிய குகைக்குள் ஒளிந்திருக்கிறார் என்று பொய் சொன்னது. நரிக்கு அந்த சிங்கத்தை ஒரு பழைய பாழடைந்த கிணத்துக்குள் தள்ளிவிட வேண்டும் என்பது திட்டம். புத்திசாலி சிம்பாவுக்கு நரியின் பேச்சில் ஏதோ சந்தேகம் வந்தது. அது நரியுடன் அந்த இடத்திற்கு சென்றது. நரி ஒரு பழைய கிணற்றை காட்டி, இதோ பாருங்கள், அந்த ராஜா உள்ளேதான் இருக்கிறார் என்றது. சிம்பா கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. அங்கே மற்றொரு சிங்கம் தெரிந்தது. அது சிங்கத்தின் நிழல்தான். சிம்பா மெதுவாக உருமியது. உள்ளே இருந்த சிங்கமும் உருமியது. சிம்பா சிரித்து கொண்டே சொன்னது, ஓ, இந்த ராஜா என்ன போலவே அழகா இருக்கிறானே. நரியாரே, இவன் என் நிழல் என்று எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு ஒரு பாடம் புகட்டப் போகிறேன். சிம்பா நரியிடம், இந்த கிணற்றுக்குள் நிறைய தங்கம் இருப்பதாக கேள்விப்பட்டேன். நீ உள்ளே குதித்து அதை எடுத்துக்கொண்டு வா, நான் உன்னை ராஜா ஆக்குகிறேன் என்றது. பேராசை பிடித்த நரி யோசிக்காம கிணற்றில் குதித்தது. ஆனால் உள்ளே வெறும் தண்ணீர் தான் இருந்தது. நரி பயந்து போய் கத்தத் தொடங்கியது. சிம்பா காட்டில் இருந்த ஒரு நீண்ட கொடியை போட்டு நரியை வெளியே தூக்கியது. தவறு செய்பவர்களை தண்டிப்பதை விட அவர்கள் செய்த தவறை உணர வைப்பதே புத்திசாலித்தனம் என்று சிம்பா கூறியது. நரி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. அன்று முதல் நரியும் சிங்கமும் நண்பர்களாயின. அவசரப்பட்டு எடுக்கும் முடிவு ஆபத்தில் முடிய முடியும். புத்திசாலித்தனமும் நிதானமும் எந்த சூழலையும் வெல்ல உதவும். உங்களுக்கு பிடிச்ச கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த மணியையும் அழுத்திடுங்க.